ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, உங்களுக்கு தம்ப்நெயில் பார்த்ததும் தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் ஏப்ரல் 8ஆம் தேதியே சொல்லிட்டேன். ரீமாவுடைய சகோதரரை போலீஸ் விசாரணை வளையத்தில் வச்சிருக்கு, விசாரணை பண்ணிட்டு இருக்கு. அவர் விரைவில் கைது பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ அபிஷியலாக சொல்லியிருக்காங்க போலீஸு, ரீமா சகோதரர் ஹாரிஸ் அவர்களையும் கைது பண்ணிட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ரீமாவுடைய கணவர் ஜான் ஜெபராஜும் கைது, ரீமாவுடைய சகோதரர் ஹாரிஸ் அவர்களும் கைது. இந்த பிரச்சனையில யாருக்கு ரொம்ப கஷ்டம் சொல்லுங்க பார்ப்போம். ரீமா சகோதரிக்கு தான் கஷ்டம். ஆனா ஜான் ஜெபராஜுடைய விசிறிகள் யாரை கஷ்டப்படுத்துறீங்க? ரீமா அவங்கள தான் கஷ்டப்படுத்துறீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது தப்பு நடந்ததால தான் பிடிக்காங்க, சும்மா ஒன்றும் பிடிக்கல. இப்போ சிலர் சொல்றாங்க, நான் சார்லஸ் சத்தியம் டிவி இதுதான் காரணங்காங்க. அவர் தப்பு பண்ண போய் தானேங்க அந்த தப்பு வெளியே வருது. தப்பை வெளியே சொல்லக்கூடாதா? செய்த தப்பை நம்ம தெரிஞ்சு வெளியே சொல்லனாலே இந்த போக்சோல தப்பு தெரியும்ல. போக்சோ சட்டம் உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. ரீமா சிஸ்டருக்கு இந்த கம்ப்ளைண்ட் வெளியே வரக்கூடாதுன்னு தான் அவங்க நினைச்சிருப்பாங்க. ஏன்னா இதனால அவங்க வீட்டில் எல்லாருமே மாட்டுறாங்க. அவங்க அப்பாவை மட்டும்தான் போலீஸ் விட்டுருக்கு, அது தெரிஞ்சுக்கங்க. அவங்க அப்பா மட்டும்தான் விட்டுருக்கு, நிரூபிக்கப்படலை, அதனால அவங்க அப்பா மட்டும் விட்டுருக்கு. இதுல பாதிக்கப்பட்டதே ரீமா சிஸ்டர் தான். இப்படி இருக்கும்போது ரீமா சிஸ்டர் இந்த கேஸை எதுக்கு வெளியே கொண்டு வரணும்? அவங்க மறைக்க தான் பார்த்துருக்காங்க. அது அடுத்தது, அதுவே ஒரு தவறு தான், மறைக்க தான் பார்த்துருக்காங்க. ஆனா ஜான் ஜெபராஜ் விசிறிகள் சொல்றீங்கல்ல, அதுக்கு தான் ரீமா சிஸ்டருடைய சகோதரனும் மாற்றாப்புல. நீங்க சொல்ற மாதிரி ரீமா சிஸ்டர் இதுல பிளே பண்ணணும்னு அவசியமே இல்லை. உண்மையை எவ்வளவு நாள் தான் அமைக்க வைக்க முடியும், அது வெளியே வந்துட்டு அவ்வளவுதான். இதை வந்து எவ்வளோ மூடி முறைக்க ட்ரை பண்ணாங்க, அவங்க ஆட்டோமேட்டிக்கா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு ஒன்று சொல்ல போனோம்னா, ஆன்லைன்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்து ட்ரை பண்ணி எல்லாம் பார்த்தோம். ஆனா போலீஸால அவங்கள நெருங்க முடியல, அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியல. கடைசியில அவங்களே வெளியே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அந்த சகோதரிகள், பாதிக்கப்பட்ட சிறுமிகள். அதுக்கு நீங்க முட்டு கொடுக்கீங்க பாத்தீங்களா, அதை தான் தாங்க முடியல. சரி, நீங்க முட்டு கொடுத்துட்டு போங்க, நாய் வாழ நிமித்த முடியாது. அடுத்து வந்து உங்க ஜான் ஜெபராஜ் இருக்காப்புல, அவர் மேல இன்னும் பெண்கள் கேஸ்ல நிறைய புகார்கள் இருக்கும் அப்படின்னு போலீஸ் வந்து யோசிக்காங்க. அதனால இப்போ நீதிமன்ற காவலில் இருக்கிற ஜான் ஜெபராஜை மனு போட்டு, அதாவது கோர்ட்ல மனு போட்டு அவரை நம்ம காவல்துறை கட்டுப்பாட்டுல எடுத்து விசாரிக்க போறாங்க. நீதிமன்ற காவல்ல இப்ப ஜான் ஜெபராஜ் இருக்காரு. அவர் காவல், அதாவது போலீஸ் கையில எடுத்து அவரை விசாரிக்க போறாங்க. அட்லீஸ்ட் 3 நாள் கண்டிப்பா கோர்ட்ல கொடுத்துருவாங்க போலீஸ் விசாரிக்கிறதுக்கு.
அப்போ இன்னும் நிறைய உண்மைகள் உங்களுக்கு வரும். அப்பவும் நீங்க ஜான் ஜெபராஜ் உத்தமரு, உண்மையானவர் அப்படிதான் சொல்ல போறீங்க. அதை பத்தி ஒன்றும் கவலை இல்லை. என்ன சொல்றது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நாய் வாழ நிமித்த முடியாது. இன்னும் ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இவர் மேல வரும் அப்படின்னு கணிக்கப்படுது. போலீஸ் அவர் போனை வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் சீக்கிரம் அவருடைய முகத்திரை இன்னும் கிழிக்கப்படும். ஆனா அவருடைய ஃபேன்ஸ் ஒரு 5000 பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அந்த 5000 பேர் பயங்கரமா கமெண்ட் பண்றாங்க எல்லா சேனல்ல போய். அவங்கள வந்து யாரும் மாற்ற முடியாது. ஆனா ஜான் ஜெபராஜ் கூட இருந்த எல்லாருமே மாறிட்டாங்க. ஜான் ஜெபராஜ் பத்தி தெரிந்து நீங்க மாறுங்க. ஏன்னா அநியாயத்து பின்னாடி இருக்கிறதால அந்த சாபம் உங்க மேல வந்துடக்கூடாது. இதுல வந்து சிறுமிகள் இதுல சம்மந்தப்பட்டிருக்காங்க. நீங்க அது பொய் கேஸு புட்டப் கேஸு என்னன்னாலும் சொல்லுங்க, ஆனா அது நடந்தது உண்மை, அது மட்டும் தெரிஞ்சுக்கங்க. அவங்களா வந்துதான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. எவ்வளவு கஷ்டம் இருந்திருக்கும் அவங்களுக்குல, எவ்வளவு மனக்குமுறல் இருந்திருக்கும். நம்ம வீட்டுல அப்படி நடந்தது தெரியும். எனக்கும் சேர்த்து தான் சொல்றேன், புரியுதா? இதுக்கே நீங்க தயா தாக்கான்னு குதிச்சுட்டு கிடக்கீங்க. இன்னும் இந்த கேஸ் சிவியரா போகும். ஆனா கடைசியில ஜான் ஜெபராஜ் விடுதலை ஆகலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இப்போ வந்து கைது பண்ற 100 பேர்ல 5 பேருக்கு தான் தண்டனை கிடைக்கும். It's all matters, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அது சட்டத்து முன்னாடி எப்படி தப்பிக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி லாயர் பிடிச்சி தப்பிச்சிருவாங்க. ஆனால் என்ன இருந்தாலும் ஜான் ஜெபராஜ் ஒரு வருஷம் ஜெயிலில் இருக்கணும். எனக்கு தெரிந்து ஒரு வருடம் ஜெயிலில் இருக்கணும். அதுவே அவருக்கு ஒரு தண்டனை, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவர் திருந்தணும். இல்லை உண்மை ஜெயித்தது நியாயம் ஜெயித்ததுன்னு வெளியே வந்து திரும்பியும் இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தாருன்னா மக்களை காப்பாற்ற முடியாது, அவ்வளவுதான். பல ஆத்துமாக்கள் இன்னும் அழியதான் செய்யும். என்ன சொல்றது, தாழ்மை இருந்தாலே மனுஷன் வாழலாம். நீதிமொழிகள்ல ஒரு வசனம் உண்டு, தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். அது ஜான் ஜெபராஜுக்கும் வராது, ஜான் ஜெபராஜ் ஃபாலோவர்ஸுக்கும் வராது. அவங்க திங்கிங் சேம் திங்கிங்காக தான் இருக்கும். ஒரு லேடி ஜான் ஜெபராஜோடைய ரசிகை இன்னைக்கு எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அப்படி கொச்ச கொச்சையான வேர்ட்ஸ். என்னன்னா எனக்கு புரிய மாட்டேங்கி, எப்படி இவங்க இப்படிலாம் இருக்காங்க. அதாவது மெய்ப்பெண் எப்படி இருக்காங்களோ அது மாதிரி தானே மந்தைகளும் இருக்கும். அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அவங்களுக்காண்டி ப்ரேயர் தான் பண்ணணும். ஜான் ஜெபராஜுக்காண்டியும் ஜான் ஜெபராஜ் பின்தொடர்ற ரசிகை பட்டாளங்களுக்காகவும் நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். அடுத்து பாஸ்டர்மார்கள் ஏன் அப்படி வராங்கன்னா, அவங்கெல்லாம் இந்த மாதிரி பாவம் தான் பண்ணுவாங்க. இந்த சின்ன சின்ன பாஸ்டர்மார்கள் இண்டிவிஜுவல் சபை வச்சிருக்காங்க, அவங்க எல்லாரும் ஜான் ஜெபராஜ் சப்போர்ட். காரணம், அவங்களும் இதே மாதிரி பல பாவங்கள் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த பாவங்கள்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருக்காங்க. அவங்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமம் மட்டும் மகிமைப்படட்டும், சமாதானம் உண்டாகட்டும். ஆமென். பாய்.